இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இந்திய ஒன்றியத்திலே அமையணும் நேற்று அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் கோவைக்கு வந்திருந்தார் நீங்க டிவியில் பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா எப்படி இருந்துச்சு படம் மாதிரி பிரம்மாண்டமா இருந்துச்சு ஒரே ஒரு மீட்டிங் டோட்டல் பிஜேபியும் க்ளோஸ் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை ஒரு நாள் வருகையே பிரதமர் மோடியோட மொத்த பிரச்சார பயணத்தையும் காலி பண்ணிடுச்சு தமிழ்நாட்டு மக்களை உண்மையான அன்பால மட்டும்தான் ஆள முடியும்னு ராகுல் காந்தி நிரூபிச்சிட்டார் சகோதர ராகுல பேச்ச எல்லோரும் கேட்டிருப்பீங்க ஆ தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு மதிக்கிறார்னு அதுலேயே தெரிஞ்சிருக்கும் அது மட்டுமா இந்தியாவுக்கு இந்தியாவை பற்றிய புரிஞ்சிக்க தனக்கு வழிகாட்டியாக இருக்கிறதே தமிழ்நாடும் தமிழ்நாட்டு வரலாறும் தமிழ்நாட்டு அரசியலும் தான் சொல்லி தந்தை பெரியார் பேருந்து பெருந்தலைவர் காமராஜர் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் நம்மோட தலைவர்களை மனதார போற்றினார் நடக்கின்ற தேர்தல் என்பது சாதாரண தேர்தல் அல்ல ரெண்டு தத்துவங்களுக்கான போர்னு நாட்டு மக்களுக்கு உணர்த்தியிருக்கிறார் சமூக நிதி நிலைநாட்டுகிற நமக்கும் சமூக பாகுபாட்டை விதைக்கிற பாஜகவுக்கு நடக்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இதுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதே தான் இப்போ சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சிலையும் எதிரொலிச்சிருக்கு திராவிட இயக்கம் தோன்றிய பிறகுதான் ஈராயிரம் ஆண்டு அடிமைத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு கடந்த நூறு ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்த நாம் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு முன்னேறிட்டு இருக்கோம் மறுக்கப்பட்ட கல்வி வேலைவாய்ப்பு அதிகாரம் இதையெல்லாம் போராடி பெற்ற இயக்கம் திராவிட இயக்கம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆதி திராவிட மக்கள் குறிப்பாக அருந்ததீன மக்கள்